மின்சாரம் தாக்கி இரண்டு ஊழியர்கள் பலி. உயர் மின் கோபுரத்தில் பழுது பார்த்தபோது பரிதாபம். அதில் வந்து இவங்க வந்து கலாமணி மற்றும் மாணிக்கன்றவங்க ரெண்டு பேர் வந்து ஒப்பந்ததாரர்களாக மின்துறையில் பணியாற்றி வராங்க. இது குறிப்பாக வந்து திருச்சி KK நகரை அடுத்த ஓலையூரில் ரிங் ரோடு பகுதியில் வந்து உயர் கோபுர அழுத்தத்தில் மின்தடை ஏற்பட்டதாக இவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வருது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் போய் அங்கே பணியாற்றிங்கிறாங்க. மேலே ஏறி உயர் கோபுர அந்த மின் ஒயர் இதுன்னு இருக்குது அந்த கம்பத்தில். அப்போது வந்து ரெண்டு பேருக்கும் வந்து மின்சாரம் தாக்கி ஒருத்தர் அங்கேயே இறந்துடுறாரு, ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போய் அதுக்கப்புறம் அவர் இறந்துடுறாரு. அடுத்ததில் வரேன்.